ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவு கருவாடு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் செய்ய போகிறேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் ஆயிலையும் நல்லா வதங்கிட்டோம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா கருவாடு குழம்புலையே சால்ட் இருக்கும்ல, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தக்காளி ரெண்டு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ காரம் நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறேன். இதோட ரெட் சில்லி பவுட்ரு நல்ல கலர் கொடுக்கும், அதை சேர்த்துக்கிறேன். சீரகம் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். அதுக்கப்புறம் கருவாடு சேர்த்துடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள். நல்லா குழம்பும் சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்து கருவாடு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். கருவாடை ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. மீன் குழம்பு செய்கிற மாதிரி தான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆனால் போதும்.
நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம இறக்கிடலாம். அவ்வளவுதான், சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.